வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. இந்திய அரசியலமைப்பை காப்போம் பிரச்சார பொதுக்கூட்டம் மற்றும் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாள் நலத்திட்ட விழா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மாலை ஏழு மணியளவில் லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சாலை செல்வ விநாயகர் கோவில் அருகில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் ஏற்பாட்டில் இந்திய அரசியலமைப்பை காப்போம் பிரச்சாரம் பொதுக்கூட்டம் மற்றும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் தட்டாஞ்சாவடி தொகுதி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், சீ சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மாநில பொதுச் செயலாளர் தனுசு, திருமுருகன், மருது பாண்டியன், ரகுமான், மாநில செயலாளர்கள் ஐயப்பன், மோகன்தாஸ், உசுடு செந்தில், மங்களம் ரகுபதி, முத்துக்குமாரசாமி, மண்ணடிப்பட்டு ரகுபதி, மாவட்ட தலைவர்கள் கோபி, பாபு பழனிராஜா, வட்டார தலைவர்கள் விநாயகமூர்த்தி, வீரமுத்து, திருமலை, தட்டாஞ்சாவடி நிர்வாகிகள் ரவி, ஜம்புலிங்கம், ராஜா, மன்னாதன், குருசாமி, வெங்கட், மேகநாதன், பிரகாஷ், பாலன், மணிமாறன், மதி, வைத்தி, வருண், சக்திமுருகன், ஹரிஷ் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் கோவிந்தராஜ், இலக்கிய பிரிவு தலைவர்.